யாழ்ப்பாணம் கோண்டாவில் மேற்கு கலட்டி லேனை பிறப்பிடமாகவும் முத்தட்டுமட லேனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராசா சண்முகலிங்கம் அவர்கள் 21-9-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராசா சிந்தாமணி தம்பதிகளின் புதல்வரும், பொன்னுத்துரை அருளம்மா தம்பதியினரின் மருமகனும், யோகராணி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்ற சுந்தரலிங்கம் மற்றும் சீதாலட்சுமி நேசம்மா, காலம் சென்ற சங்கரலிங்கம் சற்குணம் மற்றும் மகேஸ்வரி, பஞ்சலிங்கம் சிவராசா, ரத்னலிங்கம் மணியம், தனலட்சுமி வசந்தி ஆகியோரது அன்பு சகோதரரும், மனோன்மணி, காலம் சென்ற தங்கநாயகம், கமலாம்பிகை, மகாதேவன், ஞானேஸ்வரி, கேசவதேவி, குகதாசன், புஷ்பராணி, பரமேஸ்வரன், செல்வராணி, கோபாலகிருஷ்ணன், இந்திராணி, விஜயராணி, புஷ்பநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், குமுதினி, சுதாகரன், பிரபாகரன், கோமலா, சுபாஸ்கரன், சுதன் ஆகியோரது அன்பு தந்தையும், ஸ்ரீநந்தகுமார், புஷ்பலதா, நித்யா, கிருபாகரன் ஆகியோரின் மாமனாரும், சௌமியா, சஜித், பிரவீன், பிரணீதன், கபினாஸ், கீர்த்திகா ஆகியோரின் பேரனும், காலம் சென்ற குணசேகரம் மற்றும் ஜார்ஸ், யோகரட்னம், தாசன் ஆகியோரின் சகலனும், ரஜேஸ்வரி, ரஞ்சிதமலர், அன்னலட்சுமி ஆகியோரின் சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.